என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் பதினேழாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மனம் திரும்ப வேண்டும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி நான்கு வரை. இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லோருக்கும் கட்டளையிடுகிறார். அப்போஸ்தலர் பதினேழு முப்பது. தேவனை குறித்து ஊழியர்கள் புதிதான இடங்களுக்கு போய் பிரசங்கிக்கையில் சில இடங்களில் தேவனே அற்புதங்களை நிகழச் செய்கிறார். அதனால் மக்கள் தேவனை விசுவாசிக்கின்றனர். அத்தேனே மக்கள் ஞானிகள். மேலும் நலமான புதிதான காரியங்களை சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமே ஒழிய வேறொன்றிலும் பொழுதுபோக்குகிறதில்லை என்று இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது. இந்த அறிவு ஜீவிகளுக்கேற்ப பவுலடிகளார் தேவனுடைய தனித்தன்மைகளையும் மனம் திரும்ப வேண்டியதின் அவசியத்தையும் கடைசி நியாய தீர்ப்பையும் குறித்து விளக்குகிறார். ஒன்று, தேவன் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் வாசம் பண்ணுகிறதில்லை. தேவனை ஏற்றுக்கொண்டவர்களின் இருதயங்களில் வாசம் பண்ணுகிறார். இரண்டு, தேவனே மனிதர் எல்லோருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் கொடுக்கிறார். அவரன்றி எதுவும் அசைவதில்லை. வசனம் இருபத்தி ஐந்து. மூன்று, தேவனை மனிதர் மிக எளிதில் கண்டறிந்து புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் அவரை கண்டறிய முயல்பவர்களுக்கு தம்மை அவர் வெளிப்படுத்தாமல் இருப்பதில்லை. வசனம் இருபத்தி ஏழு. நான்கு, உலகில் உள்ள மக்களினங்கள் யாவற்றையும் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி இருக்கிறார். எனவே எல்லா மக்களும் சமமானவர்கள். ஐந்து, அத்தேனே பட்டணத்தாரிலும் சிலர் நாம் தேவனுடைய சந்ததியார் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றனர். அந்த தேவன் அண்ட சராசரத்தையும் படைத்திருக்க மனிதருடைய கைத்திறனாலும் கற்பனையாலும் விக்கிரகங்களை உருவாக்கி வணங்குவது தவறு. வசனம் இருபத்தி ஒன்பது. ஆறு, நம்முடைய உள்ளங்களில் குடியிருக்க விரும்பும் தேவன் நம் உள்ளங்கள் அவரை நோக்கி திரும்பும் வகையில் பாவ வாழ்க்கையை விட்டு பரிசுத்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். ஏழு, நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து நியாயம் தீர்க்க ஒரு நாள் குறித்திருக்கிறார். மரித்து உயிர்த்த கிறிஸ்துவே பூலோக மக்களை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அவர் மரித்து உயிர்த்ததினால் இவை யாவும் உண்மை உண்மை என்பது உறுதி.
சகோதரரே, அத்தேனே பட்டணத்தாரைப் போல நாமும் கூட அறிவாளிகள்தான். நம்முடைய அறிவும் ஞானமும் தேவனால் அளிக்கப்பட்டதே. அதை கொண்டு இன்றைய பகுதியை நீங்களே புரிந்து படியுங்கள். இன்னொரு முறை மட்டுமல்ல, வேதம் முழுவதையும் வாஞ்சையோடு வாசித்தால் தேவனை நன்கு புரிந்து கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம், ஏற்றம் பெறுவோம். நாம் யாவரும் நியாயம் தீர்க்கப்படுவோம். இந்த அறிவும் நிச்சயமும் பயமும் நமக்குள் இருந்தால் போதும். நாம் யாவரும் நியாயம் தீர்க்கப்படுவோம். இந்த அறிவும் நிச்சயமும் பயமும் நமக்குள் இருந்தால் போதும். ஜெபம். தேவனே, நீர் சர்வ வல்லவர், சர்வலோக நியாயாதிபதி. நான் மனம் திரும்பி உம்மிடத்தில் வருகிறேன். மாசற்ற வாழ்க்கை வாழ உதவும். ஆமேன்.